Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வெளியில் சொல்ல முடியாத உங்களோட கஷ்டம், துன்பம், உங்களோட நிலைமை உங்களோட சாய்க்கு தெரியும். உங்க நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க, எப்பேற்பட்ட போராட்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். உங்கள் கூடவே தான் இருக்கார். உங்களுக்கு அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா உங்கள் கூடவே தான் இருக்கார். தைரியமாக இருங்க. சாயை வந்து உண்மையாகவே நீங்கள் வந்து புரிந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரை மனசில் நினைக்கும் போதே உங்களுக்கு ஒரு தாய் அன்பு உங்களால் வந்து உணர முடியும். நம்மளோட அம்மாவோட மடியில் படுத்து நம்மளோட கஷ்டத்தை சொல்லி அழுதுறோம் அப்படின்னா நம்மளோட அம்மா நம்மளோட தலையில் கை வைத்து நான் இருக்கேன் உன் கூட அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். எதுக்கும் பயப்படாதடா, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு உணர்வு நிச்சயமாக ஏற்படும். ஏமாறாதீங்க தயவு செய்து. அதாவது போலியான விஷயங்களை கண்டு ஏமாறாதீங்க. சாய்கிட்ட பேசுங்க, சாயை வந்து புரிஞ்சுக்கோங்க. போலியான வழிபாட்டு முறைகள், போலியான எண்ணங்கள், போலியான சிந்தனைகள் இதெல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கிட்ட சரணடைங்க. பாபாவோட அன்பை மட்டும் புரிஞ்சிக்க முற்படுங்க, போதும். மற்றது எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா இந்த விஷயம் கிடைச்சா தான் என் வாழ்க்கை, இது இல்லைன்னா என் வாழ்க்கையே இல்லை. இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனசில் தூக்கி போட்டுருங்க. என்னடா இப்படி சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க, அதான் உண்மை. நம்ம வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு பின்னாடி ஆயிரம் காரண காரணங்கள் இருக்கும். நம்ம நினைக்கிற ஒன்று மட்டும் கிடையாது. இதுதான் என் வாழ்க்கைன்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு புரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அனுபவித்துட்டு கஷ்டங்கள் துன்பங்கள் சாய்க்கு தெரியும். தாய் அன்பு கொண்ட உங்களோட சாய்க்கு தெரியும். உங்கள் மேலே அவ்வளவு அன்பு வைத்திருக்கார் அவர். நீங்கள் எந்த அளவுக்கு அவரை நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறீங்களோ, அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக, ஏன் கோடி மடங்கு அதிகமாக அவங்க மேலே அன்பு செலுத்திக்கிட்டு இருக்காரு பாபா. அந்த ஹேமந்த் பந்த் அது சொன்ன அந்த ஒரு கதை தான், அதை எப்போதும் மனசில் வச்சுக்கோங்க. ஹேமந்த் பந்த் வந்து கேட்பார்ல, பாபா எத்தனையோ பேர் உங்ககிட்ட வராங்க, எல்லாருக்கும் உங்களோட அன்பும் அருளும் கிடச்சிருமா அப்படின்னு பாபாவை பார்த்து கேட்பாருங்க. பாபா சொல்லுவார், ஒரு மரத்தை கையை காமிச்சு, அந்த மரத்தை பாரு, அந்த மரத்தில் எவ்வளோ பூக்கள் இருக்குது, அந்த பூக்கள் எல்லாமே காய் காய் கனி ஆயிருமா அப்படின்னு கேட்பார். ஹேமந்த் பந்த் சொல்லுவார், இல்லை ஆகாது, பாதி பூக்கள் கீழே விழுந்துடும், அதில் இருக்க கொஞ்சம் நெஞ்சம் தான் மிஞ்சி காய் கனி ஆகும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் மரத்தில் எத்தனையோ பூக்கள் வந்து பூக்கும். எல்லா பூவும் வந்து காய் கனி ஆயிராது. அடிக்கிற காற்றுனாலையும் இயற்கை சீற்றங்கள்னாலையும் வாடி வதங்கி கீழே விழுந்துடும். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது. நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாலு நாள் விரதம் இருந்தேன், ஒம்பது வாரம் விரதம் இருந்தேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறல, பாபா என்னை ஏமாற்றிட்டாரு. பாபா பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இந்த வேலையை ஆரம்பித்தேன், இந்த வாழ்க்கையை தொடங்கினேன், இவ்வளோ சிக்கல்கள் வந்துருச்சு, பாபா எனக்கு இப்படி என்னை சோதிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம கும்புற கடவுள் மேலே தூக்கி நம்ம வந்து பழிய போடக்கூடாது. நம்மளோட கர்மா அனுபவித்துட்ருக்கோம். கூட அவர் இருக்கார், அதை மீட்டு கொண்டு வருவார். ஒருவேளை நமக்கு இந்த மாதிரி கஷ்டம்லாம் வரப்போது தெரிஞ்சு தான் நம்மளை அவர் அவர் பக்கத்துலேயே வச்சுருக்காரு போல். சொல்லி அழுவுறதுக்காவது ஒரு ஜீவன் வேணும்ல. வெளியே யார்கிட்ட போய் நம்ம சொல்லி அழுவுறது? யார்கிட்ட போய் சொல்லி அழுவ முடியும்? எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்லி அழுவ முடியுமா? எல்லா குடும்ப விஷயம் எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் போய் சொல்ல முடியுமா? நம்ம கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். எல்லா கடவுள்கிட்ட சொன்னாலும் அந்த ஆத்ம ஆத்மார்த்தமான அந்த ஒரு அன்பு, அந்த ஆத்மார்த்தமான ஒரு அரவணைப்பு எங்கே கிடைக்கும்? நம்ம பாபாவுக்கு தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது. சாய் கிருஷ்ணா, கிருஷ்ண பரமாத்மாவே அவதாரம் எடுத்து வந்த சாய் மும்மூர்த்திகளோட அவதாரம், அவர்கிட்ட மட்டும்தான் அந்த அரவணைப்பு கிடைக்கும். ஏன்னா அவர் மும்மூர்த்தியோட அவதாரம், குரு, குரு பரம்பரையில் தோன்றிய மகான், கலியுக புருஷன், எல்லாத்துக்கும் தீர்வாக இருப்பார். உங்களோட மன கஷ்டங்களை அவர்கிட்ட வந்து பகிர்ந்துக்குங்க. ஆத்மார்த்தமாக சரணடைங்க. அவரோட மடியில் தலை வைத்து படுத்திருக்கதா நினச்சிக்கிட்டு தினைக்கும் வந்து இரவில் போய் படுங்க, நிம்மதியாக தூங்குங்க. விடுகின்ற பொழுது உங்களுக்காக விடியும். பாபா என் கூட இருக்காருன்னு நம்பிக்கையோடு போய் தூங்குங்க. காலை எந்திரிக்கும் போதும் அதே நினைப்போடு எந்திரிங்க. ஒவ்வொரு வேலையிலையும் அதே மாறுங்க. அது நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, எல்லாத்துக்கும் காரண காரணம் இருக்கும். அனுபவிக்கிற கஷ்டத்தினால மீண்டு வர முடியும். நிம்மதியான வாழ்க்கை. எல்லா நேரத்துலையும் எல்லாராலையும் நிம்மதியாக வாழ்ந்துட முடியாது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில கஷ்டங்களை எல்லாரும் அனுபவித்து தான் ஆகணும். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு தான் நமக்கு அந்த கடவுள் நம்பிக்கை வந்து வேணும். இல்லைன்னா என்ன ஆகும்? மன அழுத்தத்தில் போய் மாட்டிக்கிட்டு நம்ம போய் சேர வேண்டியது தான். அதனால் யாருக்கு என்ன ஆக போகுது? நம்மளோட போகாது, நம்மளோட குடும்பத்தையே பாதிக்கும் ஒவ்வொரு விஷயமும்.
உங்களோட சாய் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பார். கிடச்சிருக்க வாழ்க்கையை புரிஞ்சு வாழ கற்றுக்கோங்க. வாழ பிடிக்கலைங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடச்சிருக்க, நமக்கு கிடச்சிருக்க இந்த சா சாதாரண வாழ்க்கை நம்ம சொல்கிறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வரம்ங்கிறது அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். இந்த வாழ்க்கை கூட கிடைக்காதவங்களுக்கு தான் நம்மளோட வாழ்க்கை எவ்வளோ பெரிய வரங்கிறது அவங்களுக்கு தெரியும். வாடகை வீட்டில் இருக்கேன்னு கஷ்டப்பட்டுட்ருக்கோம், சொந்த வீடு வேணும்னு. அந்த வாடகை வீட்டுக்கு கூட வாடகை கொடுக்க முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்த வீடு கூட இல்லாமல் ரோட்டில் எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதற்காக நம்மளோட நம்மளோட நிலைமை வந்து கீழே கீழே போகும்னு சொல்ல வரல. நம்மளோட நிலைமை மேலே போகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நாலு பேருக்கு உதவி செய்ய முடியலன்னு வருத்தப்படாதீங்க. நாலு பேருக்கு உதவி செய்கிற இடத்துல கொண்டு போய் வைப்பார். நாலு பேர்கிட்ட கையேந்திரமே நினைக்காதீங்க. நாலு பேர்கிட்ட நீங்கள் இன்னைக்கு கடன் வாங்கிட்டீங்க, அந்த கடன் அடைக்க முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க நீங்கள் நாலு பேருக்கு உங்களோட கடன் அடைத்து நாலு பேருக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. நாலு பேரோட கடனை அடைப்பதற்கு நீங்கள் வந்து உதவி செய்வீங்க. இன்றைக்கி கடன் கட்டவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க நீங்கள் நாலு பேருக்கு அவங்களோட வாழ்க்கையோட பொருளாதாரத்திற்கு மேம்படுத்துவதற்காக உங்கள் கூட இருக்க உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நீங்கள் வந்து உதவி செய்கிற நிலைமைக்கு பாபா உங்களை கொண்டு போவார். எங்கே தலை குனிஞ்சு நீங்களோ நின்னீங்களோ அங்கே தலை நிமிர்ந்து நிற்பீங்க. இது எல்லாமே நடக்கும். எவ்வளோ அதிசயங்கள் அற்புதங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நடக்கும், சீக்கிரமாகவே நடக்கும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். நிறைய விஷயங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம், ஆனால் அது நாள் போக போக அடை கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி தொடர் பாராயணம் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் ஒன்றா இணைந்திருந்தாங்க. இப்போ ஆயிரத்தி எட்நூறு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாபா சொன்ன அந்த கதை மாதிரி தான் இந்த பூக்கள் ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிக்கும். கடைசியில் எந்தெந்த பூக்கள் கெட்டியாக பிடிச்சிருக்கோ அந்த பூக்களுக்கெல்லாம் பாபாவோட அனுகிரகம் கிடைக்கும். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். நூற்றி எட்டு தடவை ஓம் சாய்ராம் வந்து எழுதுங்க, சொல்லுங்கள், மனதில் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் இந்த ஜெபம் மாலை, சாண்டிங் மாலை உங்கள் வீடு பக்கத்தில் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம சேனலில் காசியில் வாங்கின சாண்டிங் மாலை இருக்குது. ஜெப மாலை நூற்றி எட்டு மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலை அழகாக நீங்கள் வாங்கி வந்து சாண்டிங் பண்ணலாம். சாண்டிங் மாலை வாங்கிக்கிட்டு இல்லாதவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு வாங்குங்க.
கருங்காலி மாலை நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, அது கூட சேர்ந்து இதை வாங்குங்க. கருங்காலி மாலையை விட சாண்டிங் மாலை தான் ரொம்ப முக்கியம். இரண்டுமே இருக்குது. நிறைய நண்பர்கள் கருங்காலி மாலை போட்டால் நல்லது நடக்கும், பாசிட்டிவான எண்ணங்கள் வரும் நம்பிக்கையோடு வந்து வாங்குகிறோம். அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அதே அளவுக்கு, அதை விட அதிக அளவு முக்கியமானது இந்த சாண்டிங் மாலையெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கணும். ஓம் சாய்ராம் எழுத முடியாத டைமில் நம்ம உட்காந்து அழகாக சாண்டிங் பண்ணலாம். நூற்றி எட்டு தடவை ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணணும். பகவத்கீதையில் குறிப்பிட்டிருக்கப்படி பார்த்தோம் அப்படின்னா பதினாறு ரவுண்டு வந்து பண்ணணும், பதினாறு முறை. அதாவது நூற்றி எட்டு முறைங்கிறது வந்து ஒரு முறை, ஒரு ரவுண்டு. இந்த மாதிரி பதினாறு முறை செய்யணும் ஒரு நாளைக்கு. நம்ம பதினாறு முறை செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு முறை செய்வோம். ஒரு தடவை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை நம்ம இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுவோம். நீங்கள் சாயோட நாமம்னு இல்லை, அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு உங்களோட இசை இஷ்ட தெய்வத்தோட எந்த கடவுளோட நாமத்தை கூட நீங்கள் ஜெபம் பண்ணலாம். சாய் உங்களுக்கு உங்கள் குருவாக வந்து உங்கள் கூடவே வருவார். நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுளாகவே சாய் வந்து காட்சி கொடுப்பாரு. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் அவர் போய் இருப்பார். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தப்படாதீங்க, சாயை நினச்சிட்டு வழிபடுங்க போதும். போக முடியாதவங்க, வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பும் இருக்குது, சாயை வழிபடுறவங்களுக்கு. வரப்போகிற நாட்களில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நம்ம நிறைய கூட்டு பிரார்த்தனைகள், நிறைய நல்ல விஷயங்களை வந்து மேற்கொள்ள போகிறோம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறைய கோயில்களுக்கு போக போகிறோம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம், நிறைய முக்கியமான கோவில்களை போயிட்டு பாராயணம் பண்ண போகிறோம். தயவுசெய்து அந்த பாராயணம் நிகழ்வு வந்து கலந்துக்கோங்க. தினமும் காலையில் ஆறு மணிக்கு பதிவு வந்துக்கிட்டு இருக்கு. உங்களால் சொல்ல முடியலன்னா கூட காது கொடுத்து கேளுங்க. சொல்லுவதற்கு தான் டைம் இல்லை. அதை போட்டு வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அது பாட்டு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கேட்கலனாலும் பரவாயில்ல, அது பாட்டு உங்கள் காதில், அது பாட்டு சைடில், அது பாட்டு ஒரு ஓரத்தில் அந்த ஒலியை மட்டும் நீங்கள் வந்து லிசன் பண்ணுங்கள் போதும். பார்த்துருப்போம் குரு சரித்திரத்தில் அந்த இறைவனோட நாமம்லாம் காதில் ஜெபம் பண்ணது கீழே விழுந்து காதில் அவங்க வந்து கேட்டே வந்து அவங்களோட வாழ்க்கையெல்லாம் எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்து வந்து கேட்டிருப்போம்.
எங்கே அந்த இந்த ஒரு இது கோகர்ண சேத்திரம் ஆத்மலிங்கம் இருக்கிற இடம் மறந்துருச்சு, சடனாக வாயில வரல ஊரோட பேர். கோகர்ண சேத்திரம் ஆத்மலிங்கம் இருக்குது. சிவராத்திரி அன்னைக்கு ஒரு நோயாளி அவங்க உட்காந்து அங்கே தானம் வாங்கிட்டு இருப்பாங்க, பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட கர்ம வினை தீர்ந்து அவங்க வந்து மோட்சத்தை போய் அடைவாங்க. பார்த்துட்டு கேட்டிருப்போம் அந்த கதைகள்லாம் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க நம்மளோட சேனலில். அந்த மாதிரி தான் நம்மளோட பாவங்கள் தீர்வதற்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். கர்ம வினைகள் தீர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். படிக்க முடியல, டைம் இல்லை, எழுத முடியல, சரி பரவாயில்ல, தினமும் காலையில் வந்து அதை கேளுங்க, போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் பாட்டு தூக்கத்துக்கு போங்க, அது பாட்டு ஓடி முடிக்கட்டும். நீங்கள் இருக்கிற இடத்துல அது பாட்டு ஒழிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இல்லை அது கேட்க பிடிக்கலன்னா பாடல்களாக இருக்குது, அது மாதிரி பாடல்களை போட்டு கேளுங்க. இன்டர்நெட்டில் எல்லாமே கிடைக்கிது, நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். யாரோட தெய்வம் தேவையில்லை. அழகாக நம்ம பாட்டு போட்டு நம்ம பாட்டு கேட்டுட்ருக்கலாம். மனசில் நினச்சா கூட போதும், சாயோட நாமத்தை மனசில் நினச்சி உச்சரித்துக்கிட்டே இருந்தாலே போதும், நம்மளோட கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும், பாவங்கள் நீங்கும். அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு. இந்த வாழ்க்கையை தயவு செய்து பாரமாக நினைக்காதீங்க. எல்லாமே சரியாகுங்கிற நம்பிக்கையோடு இருங்க. பாரத்தை இறக்கி வைங்க. தினம் தினமும் அழுவக்கூடாது, ஒரு முறை தான் இறக்கி வச்சிடணும், முழுவதுமாக இறக்கி வச்சிடணும். தினம் தினமும் இன்ஸ்டால்மெண்ட்டில் அழுதுகிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? ஃபுல்லாக நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் ஸ்ப்ரெட் ஆகும். நல்லது நடக்கிற வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேன்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நான் நினைச்சது நடக்கிற வரைக்கும் நான் இப்படியே தான் இருப்பேன், டல்லாகவே தான் இருப்பேன், சிரிக்க மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், ஆக்டிவாக இருக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளோட அன்றாட வேலையில் கவனம் செலுத்திட்டு சாய் நம்ம கூட இருக்கார். சாய் நம்ம கூட இருக்கும்போது எவ்வளோ ஆக்டிவாக இருக்கணும், எவ்வளோ துள்ளி குதிச்சு எவ்வளோ இதாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாய் சந்தோஷப்படுவார். ஒரு சீடன் எப்படி இருக்கணும்னு நினப்பார் அவர். ம் நேரில் பார்த்தாருன்னா கோவப்படுவார் சாய். நம்மளாம் அழுகுறத பார்த்தாருன்னா. நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்பார், அடிப்பார். நம்பிக்கை இல்லாத நீ ஏன் என்னை தேடி வந்தேன்னு அடிப்பார். நம்பிக்கையோடு இருக்கணும், நம்பிக்கை இழந்துடக்கூடாது, தைரியமாக இருக்கணும். இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணும்போது துளி அளவும் சந்தேகம் இல்லாமல் ஜெபம் பண்ணணும். கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும் பொழுது தான் நம்ம நாம ஜெபத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்துகிறோம்.
நம்மளோட வேலையில் நம்மளோட கவனத்தை முழுவதுமாக செலுத்தணும். நல்லதை நினைங்க, நல்லதை சிந்திங்க. நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாக இருக்கணும். முதல்ல வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். முதல்ல நம்ம நினைக்கிறது, நம்ம ஆசைப்படுறது, நம்மளோட விருப்பங்கள், இது எல்லாமே நல்லதாக இருக்கணும் முதல்ல நம்ம நினைக்கிறோம். நம்ம சந்தோஷப்படுறது எல்லாமே நம்மளோட நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் உண்மையாகவே அது நல்லதுக்கு தானா அப்படிங்கிறத நம்ம குருக்கிட்ட ஒப்படைக்கணும். குருவே, நான் ஆசைப்படுறது முதல்ல நல்லதாக இருக்கணும். குடும்ப குடும்பம்னு கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு பிசாசை போய் பார்த்த கதையாயிடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்கனவே நம்ம நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். இனிமேலாவது நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் நல்லதாக இருக்கணும். நல்லது நல்லது நினச்சி நம்ம ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது நம்ம நல்லதை என்னங்கிறத சாய்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக கிடச்சிருக்கிறது நம்ம நல்லதுக்கு நம்புவோம். நம்ம விட்டு விலகி போனதும் நல்லதுக்கு நம்புவோம். நமக்கு கிடைக்காம போனதும் நல்லதுக்கு நம்புவோம். நமக்கு கிடச்சிருக்கிறதும் நல்லது தான், நம்மளை விட்டு கிடைக்காம விலகி போனதும் நல்லது தான். யாருக்காகவும் உங்களோட வாழ்க்கையை வந்து அடமானம் வைக்காதீங்க. எதற்காகவும் உங்களோட சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீங்க. உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களோட மனசை உங்களை புரிஞ்சிக்கிட்டே வேணும்னே கஷ்டப்படுத்துகிற உங்களை அவமானப்படுத்துகிறவங்களுக்காக உங்களோட சந்தோஷத்தை அடமானம் வைக்காதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க, மற்றவங்களுக்காக வாழ்க்கை கிடையாது. அவங்க புகழணும், இவங்க புகழணும், அவங்க கூட சேர்ந்தாதான் என்னோட சந்தோஷமாக வாழ முடியும்னு நினைக்காதீங்க. முதல்ல உங்கள் உங்ககிட்ட நீங்கள் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்றவங்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம். சரியாக புரிஞ்சுக்கணும் சொல்கிறத. அதுக்காக என்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க என்னை தேடி வர மாட்டாங்களான்னு கேட்காதீங்க. வருவாங்க, கொஞ்சம் கால நேரம் ஆகும். உண்மையாகவே அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு தேவை, உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு அவங்க தேவை, அவங்க மூலமாக தான் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னா சாய் அனுப்பி வைப்பார். உங்களோட உண்மையான மனதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்பி வருவாங்க. இல்லை அந்த நபரால் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்களும் துன்பங்களும் வரும். அவங்கள விட்டு விலகி போய் கொஞ்சம் கஷ்டத்தை நீ அனுபவித்து அதுக்கப்புறமா தான் உன் வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தலையெழுத்தாக இருக்கணும். அந்த ஒரு வாழ்க்கையை சாயும் சரி செய்து கொடுப்பார். மீண்டும் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். இதெல்லாம் நடந்திருக்கு நிறைய நண்பர்களோட வாழ்க்கையில். நீங்களும் சுற்றி முற்றி பாருங்கள். உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பதில் இருந்து கொட்டி கிடக்குது உலகத்தில்.
சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை சரியாக தேர்வு செய்து முடிவெடுங்க. நான் சொன்னது இந்த பதிவில் நீங்கள் கேட்டது உங்கள் வாழ்க்கைக்கு ஒத்து போணுச்சுன்னா மட்டும் அதை எடுத்துக்கோங்க, தேவையில்லாத விட்டுருங்க. அப்புறம் இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட நம்ம சாய் பக்தர்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இன்றைக்கி நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்காக குறிப்பிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ண போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து உடல்நிலை சரியாகணும், திருமணம், அப்புறம் வந்து குழந்தை பிறப்பதற்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம்லாம் அந்த முடிவாகிடுச்சு. ஆனால் அந்த திருமணம் நடப்பதில் வந்து ஒரு சில சிக்கல்கள், முக்கியமாக பண கஷ்டம். திருமணம் முடிவாகிடுச்சு, ஆனால் அந்த திருமணத்துக்கான பணம் இல்லாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த பணம்லாம் அது அவங்களுக்கு கிடைக்கணும். திருமணம் நல்லபடியாக முடிவானவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து சந்தோஷமான செய்தியை வந்து சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டுட்ருக்காங்க. எங்களுக்கு திருமணம் முடிவாகிடுச்சு, எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நாங்கள் எங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கணும், சாய் குடும்பத்தில் சொல்லி பிரார்த்தனை பண்ண சொல்லணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் இக்கட்டான நிலையில் இருக்காங்களோ அவங்க எல்லாமே நல்ல முறையில் மீண்டு வரணும். நல்ல ஒரு வாழ்க்கையை சாய் அமைத்து கொடுக்க நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே மாறும், உங்களோட வாழ்க்கை மாறும். சந்தோஷமாக எல்லாருமே வாழ்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.